ஆ, இச்சாதாரி நாகம் லலிதாவை ஒளிச்சு வச்சு கண்ணாமூச்சி ஆடுறதா சொன்னேன்ல. ஆ, அந்த இச்சாதாரிகிட்டேந்து லலிதாவை இப்ப நீ மீட்டுக்கிட்டு வரணும். அது ஆடுற கண்கட்டி வித்தைக்கு எதிரா ஒரு ஆட்டம் ஆடணும். உடனே இந்து வீட்டுக்கு போ, லலிதாவை மீட்டுக்கிட்டு வா.
சாமி, நான் கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க. இவ்வளவு சொல்றீங்க, இதெல்லாம் நீங்க ஆரம்பத்திலேயே தடுத்திருக்கலாமே.
ஆ,
வளர விட்டுட்டு இப்ப என்ன போய் மீட்டுட்டு வான்னு சொல்றது எந்த விதத்துல சரி?
இப்ப நடக்கிறது ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டுல நான் நடுவர், நீ ஒரு அணினா உன்னோட விதி எதிரணி. ரெண்டு பேருக்கும் சமமா நான் வாய்ப்பு தருவேன். நானே எப்படி களத்துல இறங்கி விளையாட முடியும்? நடுவர் எங்கேயாவது விளையாடுவாரா? இச்சாதாரிக்கு தன்னோட மாயம்தான் பலம், அப்புறம் வசியம். இதெல்லாம் சித்தம் தெளிஞ்சவங்களுக்கு அல்பம். நீ ஒரு அணினா உன்னோட விதி எதிரணி. <laughs> மாயமும் வசியமும் தான் லலிதாவை ஒரு மாடி அறையில கட்டி போட்டு வச்சிருக்கு. மாயத்துக்கும் வசியத்துக்கும் புனர்ஜென்மம் எடுத்த உன்னாலதான் பதில் சொல்ல முடியும். ஞாபகம் இருக்கா? காட்டுல செத்து பொழைச்சது.